This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரெண்டு விதமான டிஃபன் recipe தான் பார்க்க போறோம். ஆனால் நாம இது ரெண்டுக்கும் தனித்தனியாக மாவு அரைக்க போறதில்ல. ஒரே மாவு யூஸ் பண்ணி தான் இது ரெண்டுமே நம்ம பண்ண போறோம். முதல் recipe வந்து துவரம் பருப்பு அடை, ரெண்டாவது recipe வந்து துவரம் பருப்பு குழிப்பணியாரம். வாங்க இது ரெண்டு எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல 2 கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். இப்போ அது கூட அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, இது ரெண்டையும் ஆட் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கங்க. ஒரு 2 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கழுவியாச்சு, தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. குறைஞ்சது 5லேருந்து 6 மணி நேரம் இதை நம்ம ஊற வைக்கணும். இப்போ நான் இதை மூடி வச்சிடுறேன். ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ 6 மணி நேரத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஊறிடுச்சு. இந்த அளவுக்கு ஊறினா போதும். இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். மிக்சி ஜாரில் 4லேருந்து 5 காஞ்ச மிளகாய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது முதல்ல நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைஞ்சதுக்கு அப்புறமா அது கூட நம்ம அரிசியை ஆட் பண்ணிடலாம். தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அரிசியெல்லாம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணதை ஆட் பண்ணுறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக நறுக்கின கருவேப்பிலையில ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தெல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணிட்டு போடணும்னு அவசியம் இல்லை. இப்படி போட்டாலே டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ ஒரு தோசைக்கல்ல நம்ம அடை மாதிரி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸ்க்கு நீங்கள் மாவு எடுத்து ஊற்றிக்கங்க. ஆனால் தோசை அளவுக்கு ரொம்ப மெலிசாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் இந்த அளவுக்கு மொத்தமாக ஊற்றிக்கலாம். இப்போ நான் சுற்றி கொஞ்சமாக ஆயில் ஊற்றுறேன். ஒரு சைடு வந்ததுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா cook ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலராக வர அளவுக்கு cook பண்ணி எடுக்கணும். இந்த அளவுக்கு ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு cook பண்ணி எடுக்கணும். அப்பதான் நமக்கு அடையோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த ரெசிபியை நீங்க இதே மெத்தட்ல செஞ்சு பாருங்க. வாங்க அடுத்ததா இதே மாவு யூஸ் பண்ணி எப்படி குழிப்பணியாரம் பண்றதுன்னு பார்க்கலாம். நான் அடுத்ததா இதே மாவு யூஸ் பண்ணி குழிப்பணியாரம் பண்ண போறேன். இந்த குழிப்பணியாரத்தோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோல பார்க்கலாம். குழிப்பணியாரம் பண்றதுக்கு முதல்ல நான் கல் எடுத்து சுட வச்சுக்கிறேன். எல்லா குழிலையும் கொஞ்சம் கொஞ்சமா ஆயில் ஊத்திக்கங்க. இப்போ ஆயில் ஊற்றி முடிச்சதுக்கு அப்புறமா எல்லா குழிலையும் கொஞ்சம் கொஞ்சமா மாவு எடுத்து நம்ம குழிப்பணியாரம் ஊற்றிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு நம்ம cook பண்ணிக்கலாம். 3ல இருந்து 4 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்ல வேக வைங்க. இப்போ 4 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி நெக்ஸ்ட் சைட் திருப்பி போடுறேன். ஒரு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு நெக்ஸ்ட் சைடு நாங்கள் cook பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ திருப்பி போட்டாச்சு. இந்த பக்கமும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா cook ஆயிடுச்சு. நான் இதை எடுத்துடுறேன். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல வரணும், அந்த அளவுக்கு நல்லா cook பண்ணி எடுத்துக்கோங்க. அப்பதான் குழிப்பணியாரத்தோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ நமக்கு துவரம் பருப்பு குழிப்பணியாரம் ரெடி ஆயிருச்சு.
இப்போ நம்ம இந்த வீடியோல துவரம்பருப்பு அடை, துவரம்பருப்பு குழிப்பணியாரம் ரெண்டுமே பார்த்தாச்சு. இது ரெண்டுக்கும் நம்ம தனித்தனியா மாவு அரைச்சி கஷ்டப்பட தேவையில்லை. ஒரே ஒரு மாவு அரைச்சோம் அப்படின்னா அதை வச்சு ஒரு நாளைக்கு அடை, ஒரு நாளைக்கு குழிப்பணியாரம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நம்ம செய்யலாம். இந்த ரெண்டு recipe இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.